வல் ஃபஜர் வலயாலின் அஷர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். அல்லாஹ் சொல்கிறான், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. அதுக்கு பின்னால் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். ஷஃப என்றால் இரட்டை படை, வத்ர் என்றால் ஒற்றை படை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரஃபா தினத்தின் மீதும் சத்தியம் செய்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த பத்து தினங்களின் மீதும் சத்தியம் செய்துவிட்டு அல்லாஹ் அரஃபா தினத்தின் மீதும் சத்தியம் செய்கிறான். கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் அய்யாமில் அமலி ஸாலிஹி ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் அய்யாம். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பத்து தினத்தில் ஒரு மனிதன் எந்த அமலை செய்தாலும், என்ன வணக்க வழிபாடுகளை செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதை விட சிறந்த விருப்பத்துக்குரிய அமல் கிடையாது என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஒருத்தர் தியாகம் செஞ்சு போறாரு, உயிரை மாய்த்துக் கொள்கிறாரு, இதை விட சிறப்பு இருக்கிறதா இந்த பத்து தினங்களில் அமல் செய்வதற்கு? சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போறதை விட சிறப்பு இருக்கிறது இந்த பத்து தினங்கள் அமல் செய்யறதுக்கு. கண்ணியமானவர்களே, எல்லா ரஜுலுன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜா மின் ذلك பிஷை. என்றாலும் ஒருத்தர் தந்த பொருளாதாரத்தை, தந்த வாழ்க்கையை, உயிரை எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்காக இழக்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்துக்கு வரலாம் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு சிறந்த தினத்தை, பத்து தினங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த தினங்களில் நாங்கள் இரண்டாவது நாளில் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த தினங்கள் வருவதற்கு முன்னால் நாங்கள் சில எண்ணப்பாடுகளை, சில உறுதிப்பாடுகளை வைக்க வேண்டும். நாங்கள் உதஹியா கொடுப்பதற்காக வேண்டி இருக்கிறோமா? இந்த பத்து தினங்கள் வருவதற்கு முன்னால் எங்களுடைய முடிகளை வெட்டி, எங்களுடைய நகங்களை வெட்டி அந்த உதஹியாவுக்காக வேண்டி நாங்கள் தயாராக வேண்டும். அதே போல் கண்ணியமானவர்களே, இந்த பத்து தினங்களில் என்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வர வேண்டும். முதலாவது மாற்றம், என்னுடைய தொழுகைகள் இமாம் ஜமாத்துடன் இருக்க வேண்டும். முதல் சஃபில் இமாம் ஜமாத்துடன் இருக்க வேண்டும். இரண்டாவது கண்ணியமானவர்களே, என்னுடைய முன்பின் சுன்னத்துக்கள் பன்னிரண்டு ரகாத்துக்களை நான் பேணுதலாக தொழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுகிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது மாற்றம் கண்ணியமானவர்களே, இந்த பத்து தினங்களில் ஒன்பது நாட்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி சொன்னார்கள், லம் யதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாம திசாதில் ஹிஜ்ஜா.
துல்ஹிஜ்ஜா மாதத்தில ஒன்பது நாட்கள் நபி அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்பதாக. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, எங்களால ஒன்பது நாள் நோன்பு பிடிப்பது கஷ்டமாக இருக்கிறதா? ஒரு நாள் அரஃபாவுடைய தினம் மட்டும் சரி நாங்க நோன்பு பிடிக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த இந்த பத்து தினங்களை தந்திருக்கிறான். அதற்கு பின்னால் உதஹியாவை பற்றி உலமாக்கள் பேசுகிறார்கள். கண்ணியமானவர்களே, உதஹியா என்பது சாதாரணமான ஒரு சுன்னத்து கிஃபாயா கிடையாது, சுன்னத்தே முஅக்கதா கிடையாது. கண்ணியமானவர்களே, இது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? பெரியொரு தியாகத்துக்கு பின்னால் இது எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சோதித்தான். லேசுப்பட்ட சோதனை கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. இப்ராஹிம நாங்க சில சோதனைகளை கொண்டு சோதித்தோம், அந்த சோதனைகளில் எல்லாம் அவர் வெற்றி கொண்டார் என்பதாக. கண்ணியமானவர்களே, தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் கூட்டிக் கொண்டு வந்து பாலைவனத்திலே விட்டு விட்டு போகிறார்கள். எந்த ஒரு தண்ணியும் இல்லை, எந்த ஒரு மனித ஜீவராசிகளும் இல்லாத இடத்தில் விட்டு விட்டு போகிறார்கள். கண்ணியமானவர்களே, கொஞ்ச நாளைக்கு பின்னால் ஆசை வருகிறது, என்னுடைய மகனை சென்று பார்ப்போம், என்னுடைய மனைவியை போய் பார்ப்போம். வந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய வழியில் அல்லாஹ் கண் அவர்களுக்கு கனவில் காட்டுகிறான், மகனை அறுப்பதாக காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, மகனை சை என்ற இடத்தில் சந்திக்கிறார்கள். மகனை தனது மனைவியை விட்டும் தனியே கூட்டி வந்து கேட்கிறார்கள். ஃபலம்மா பலக மாஹு ஸஅய قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. மகனே, உங்களை நான் கனவு கண்டேன், உங்களை அறுக்கிற மாதிரி கனவு கண்டேன், உங்களோட நிலைப்பாடு என்ன? கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, எங்கட பிள்ளைகள்ட்ட நாங்க இப்படி கேட்டா எங்கட பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க? அந்த தாய் அந்த இஸ்மாயில் அலைஹி ஸலாத்துக்கு சரியான ஈமான படித்து கொடுத்திருந்தாங்க. எங்கட பிள்ளைகள் சாலிஹான பிள்ளைகளாக வரணுமா? நாங்க சாலிஹான மனைவிகளை, சாலிஹான பெண்களை திருமணம் முடிக்கணும். கண்ணியமானவர்களே, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த தீனை படித்து கொடுத்திருந்தாங்க. கண்ணியமானவர்களே, அதனால இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன வார்த்தை தெரியுமா சொன்னாங்க? தந்தை இடத்துல فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. சொன்னாங்க, يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. வாப்பா, அல்லாஹ் உங்களுக்கு நாடியதை நீங்க செய்யுங்க, உங்களோட மகனை நீங்க பொறுமையாளராகத்தான் பார்ப்பீங்க. கண்ணியமானவர்களே, அந்த மகனுடைய ஈமானுடைய வார்த்தை தாய் ஈமான படித்து கொடுத்திருந்தாங்க. பெரிய ஒரு தியாகத்துக்கு பின்னால இந்த உதஹியாவுடைய கடமை எங்களுக்கு சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த பத்து தினங்களிலும் ஒவ்வொரு தினத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கிறது. எட்டாவது தினத்துக்கு யௌமு தர்வியா என்ற பேர் இருக்கிறது. ஒன்பதாவது தினத்துக்கு யௌமு அரஃபா என்ற பேர் இருக்கிறது. பத்தாவது தினத்துக்கு யௌமு நஹர் என்ற பேர் இருக்கிறது. பதினோராவது, பன்னிரண்டாவது, பதிமூன்றாவது தினங்களுக்கு ஐயாமு தஷ்ரீக் என்ற பேர் இருக்கிறது. இந்த பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று இந்த ஒவ்வொரு தினங்களுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் சொல்லுவார்கள். பதினோராவது தினத்துக்கு யௌமுல் கர் என்று சொல்லுவார்கள். பன்னிரண்டாவது தினத்துக்கு யௌமுன் நஃப்ரில் அவ்வல் என்று சொல்லுவார்கள். பதிமூன்றாவது தினத்துக்கு யௌமுன் நஃப்ரி சானி என்று சொல்லுவார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த எல்லா தினத்தையும் விட ஆக சிறந்த தினம் இந்த அரஃபாவுடைய தினமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, எங்களுக்கு தெரியும் அரஃபாவுடைய தினம் என்றால் அரஃபாவுடைய நோன்பு மாத்திரம்தான் எங்களுக்கு தெரியும். கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய தினத்தை பற்றி, அரஃபாவுடைய நாளை பற்றி எங்களுக்கு, அந்த இடத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது. அரஃபா என்பது கண்ணியமானவர்களே மக்காவிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. மக்காவிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. இந்த அரஃபாவுடைய தினத்தில், அரஃபாவுடைய இடத்தில் தான் ஒவ்வொரு நபிமார்களும் வந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தனது மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்த இடம் இந்த அரஃபாவுடைய இடம். கண்ணியமானவர்களே, ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்ரா ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய கடமைகளை படித்துக் கொடுத்த இடம் அரஃபாவுடைய இடம். இப்படி பார்த்தால் சரித்திரத்தில் எத்தனையோ விடயங்களுக்கு தலைமை வகிக்கிறது இந்த அரஃபாவுடைய இடம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த அரஃபாவுடைய இடத்துக்கு முதலாவது சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனுல் இஸ்லாமை பூர்த்தி செய்த இடம் இது. ஒரு யஹூதி வந்து கேட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உமரே ஃபாரூக், இந்த குர்ஆனுடைய வசனம் சூரத்துல் மாஇதாவிலே மூன்றாவது வசனம் அல்லாஹ் எந்த இடத்தில் இறக்கினான் என்று கேட்டார் ஒரு யஹூதி வந்து. கண்ணியமான பெரியார்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யஹூதியை பார்த்து கேட்டார்கள், என்ன காரணம், எதற்காக கேட்கிறீர்கள்? அந்த யஹூதி சொன்னார், அந்த நாள் அந்த இடம் எங்களுக்கு தெரிந்தால் நாங்கள் அந்த நாளை பெருநாளாக கொண்டாடுவோம் என்று சொன்னார் அந்த யஹூதி. கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த நாளும் எனக்கு தெரியும், அந்த இடமும் எனக்கு தெரியும். அந்த ஆயத்து தான் அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்குகிறான். அரஃபாவுடைய தினத்தில நபி அவங்க ஹஜ்ஜத்துல் வதாவுல இருக்கக்கூடிய நேரத்தில அல்லாஹ் பேசுகிறான் இந்த குர்ஆன் வசனத்தில, அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களோட தீனை உங்களுக்கு நாங்கள் பூர்த்தி செஞ்சிட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்ற நியமத்தை உங்களுக்கு நான் பூர்த்தி செஞ்சிட்டேன். வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கு நாங்க மார்க்கமாக பொருந்திக் கொண்டுட்டோம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இது அரஃபாவுடைய தினம் என்பதாக சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இரண்டாவது சிறப்பு சொல்றாங்க இந்த அரஃபாவுடைய தினத்துக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான், வஸ்ஸமாஇ ذாத்தில் புரூஜ் வல் யௌமில் மௌஊத் வஷாஹித் வமஷ்ஹூத். கண்ணியமானவர்களே, ஷாஹித் என்று சொன்னால் அது வெள்ளிக்கிழமையுடைய தினம், மஷ்ஹூத் என்று சொன்னால் அது அரஃபாவுடைய தினம். நபி அவர்களுடைய காலத்தில், நபி அவர்கள் அரஃபாவுடைய இருந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமையும் அரஃபாவும் ஒரே தினத்தில் வந்தது. கண்ணியமானவர்களே, வெள்ளிக்கிழமைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது, அரஃபாவுடைய தினத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. ரெண்டு சிறப்புகளும் ஒன்று சேர்ந்து நபி அவர்களுடைய காலத்தில் ஒரே அடியாக வந்தது. எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய காலத்திலும் எதிர் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையுடைய தினம் அரஃபாவுடைய தினமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அதே சிறப்பை அல்லாஹ் எங்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். இந்த சிறப்பும் இந்த இந்த அரஃபாவுடைய தினத்திற்கு இருக்கிறது. மூன்றாவது கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், வல் ஃபஜர் வலயாலின் அஷர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய தினத்தின் மீது வத்ர் என்று சொன்னால் ஒற்றைப்படை, அல்லாஹ் அரஃபாவுடைய தினத்தின் மீது சத்தியம் செய்கிறார். இந்த மூன்று குர்ஆன் வசனத்துக்குரிய இடம்தான் இந்த அரஃபாவுடைய தினம் என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரஃபாவுடைய தினத்தை பற்றி குர்ஆனில் நிறைய இடங்களில் பேசியிருக்கிறான். நான்காவது சிறப்பு சொல்கிறார்கள், மா மின் யௌமின் அஃதலு இன்தல்லாஹி மின் யௌமி அரஃபா. அல்லாஹ்விடத்தில் அரஃபாவுடைய தினத்தை விட சிறந்த நாள் கிடையாது. ஏன் தெரியுமா? என்சிலல்லாஹு மினஸ் ஸமாஇத் துன்யா. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் முதலாவது வானத்துக்கு இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் முதலாவது வானத்துக்கு இறங்குகிறது அரஃபாவுடைய தினத்தில். ஃபயுபாஹி பிஹி அஹ்லுல் அர்தி பிஅஹ்லி ஸமா. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் முதலாவது வானத்துக்கு இறங்கி அல்லாஹ் உலகத்தில் உள்ள மக்களை பார்த்து மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். அந்த அரஃபா மைதானத்திலே நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் ஒரே அடியாக ஒரே ஆடையை அணிந்து கொண்டு, ஒரே ஒரே கலர் ஆடையை அணிந்து கொண்டு கண்ணியமானவர்களே அல்லாஹ்வை முன்னோக்கி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று மக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் முன்ன முற்படுவார்கள். யா அல்லாஹ், நாங்கள் ஆஜராகி விட்டோம் யா அல்லாஹ், ஆஜராகி விட்டோம் யா அல்லாஹ் என்று மக்கள் எல்லாம் கையேந்துவார்கள். அல்லாஹ் கேட்பான் என்ன தெரியுமா? மா அராத ஹவுலா, இந்த மக்கள் எல்லாம் ஏன் என்ன ஆசைப்படுறாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன தேவை? எனவே மலக்குமார்களை பார்த்து சொல்லுவாங்க, யாரெல்லாம் இந்த அரஃபாவுடைய தினத்தில் அவங்களோட பிரதேசத்துல அரஃபாவுடைய தினத்தில் அமல்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்களோ, நோன்புடையவர்களாக இருக்கிறாங்களோ, அல்லாஹ்விடத்துல மன்றாடி கொண்டிருக்கிறாங்களோ, அவங்களோட பாவத்தை எல்லாம் நான் மன்னிக்கிறேன் என்பதாக. கண்ணியமானவர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவு எங்களுக்கு தெரியாது. அது இருபத்தி ஒன்னாக இருக்கலாம், இருபத்தி மூன்றாக இருக்கலாம், இருபத்தி ஐந்தாக இருக்கலாம். ஆனால் அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு இப்பொழுதுதான் என்று தெரியும். கண்ணியமானவர்களே, ஒரு புத்திசாலி யாரு தெரியுமா? சீசனுடைய காலம் வந்தால் நல்லா வியாபாரம் செய்வாரு, பிசினஸ் செய்வாரு. ஏனைய காலத்துல அவர் வீட்டுல சந்தோஷமாக இருப்பாரு. கண்ணியமானவர்களே, உண்மையான புத்திசாலி யாரு தெரியுமா? சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அமல் இபாதத்தில் அல்லாஹ் முன்னேறவர் தான், அல்லாஹ் அடைஞ்சு கொள்றவர் தான் புத்திசாலி. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய அவங்களுடைய உஸ்தாத், அவங்களுடைய ஆசிரியர் சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்களோட வாழ்க்கையில எழுபது அரஃபாவுடைய தினங்கள் அங்க கழிச்சிருக்கிறாங்க. எழுபது அரஃபாவுடைய தினங்கள்ல கழிச்சு அந்த மலை கல்லில் அவங்க தன்னுடைய இரண்டு முட்டை காலை முட்டை காலையும் பதித்து அவர்கள் சொல்வார்கள் என்ன தெரியுமா? மன் அஸ்ஸு ஹாதல் ஜமால் லதி யதுன்னு அன்னல்லாஹ லா யுக்ஃபரு லஹு. இந்த தினத்தில், அரஃபாவுடைய தினத்தில் யார் மடையன் தெரியுமா? உலகத்தில் ஒரு மனிதன் நினைக்கிறாரு, அரஃபாவுடைய நான் பெரிய பாவியாக இருக்கிறேன், அரஃபாவுடைய தினத்திலும் அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் என்று ஒருத்தர் நினைச்சாரண்டா அவர்தான் பெரிய மடையன் என்பதாக சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இந்த அரஃபாவுடைய தினத்துக்கு நாலாவது சிறப்பு என்ன தெரியுமா? நாலாவது சிறப்பு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா. துஆக்கள்ல சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துஆவாக இருக்கிறது. ஒரு மனிதன் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நாங்க எந்த துஆவை கேட்கிறது? கண்ணியமானவர்களே, ரப்பனா துஆவை கேட்போம். குர்ஆனில் அல்லாஹ் நாற்பது இடங்களில் ரப்பனா என்ற துஆவை கொண்டு வருகிறான். ஆக சிறந்த துஆ ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனதன் வ கினா அஸாபன்னார். இந்த துஆவை கேட்போம் கண்ணியமானவர்களே. யா அல்லாஹ், உலகத்திலும் நலவை தந்துவிடு, மௌத்துக்கு பின்னாலும் நலவை தந்துவிடு என்ற துஆவை கேட்போம் கண்ணியமானவர்களே. நாற்பது இடங்களில் அல்லாஹ் ரப்பனா என்று கொண்டு வருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? வ கைரு மா குல்து அன வன் நபியூன மின் பாதி. இந்த அரஃபாவுடைய தினத்தில் நானும் எனக்கு முன்னால் வந்த நபிமார்களும் என்ன துஆவை தெரியுமா கேட்டோம்? நாங்க கேட்ட துஆக்கள் எந்த துஆ தெரியுமா? ஆக சிறந்த துஆ. கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய இடத்துக்கு உலகத்தில் உள்ள எல்லா நபிமார்களும் வந்திருக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், எல்லா நபிமார்களும் வந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. எனவே அல்லாஹ் அவர்களை கியாமத்துடைய நாளைக்கு முன்னால் உலகத்துக்கு கொண்டு வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுப்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அரஃபாவுடைய மைதானத்துக்கு அல்லாஹ் கொண்டு வருவான். அங்கு அவர்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ் செய்து கொடுப்பான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ, நபிமார்கள் கேட்ட துஆ என்ன? அனைத்து நபிமார்களும் கேட்ட துஆ என்ன? நபி அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவைத்தான் நாங்க கேட்டோம், இந்த துஆவைத்தான் நபிமார்கள் எல்லாமே கேட்டாங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அதிக துஆக்கள் அல்லாஹ் மறுக்க மாட்டான். துஆக்களை கேட்டு வரக்கூடிய அரஃபாவுடைய தினத்தை நாங்க பயன்படுத்திக் கொள்ளவோம். ஐந்தாவது சிறப்பு கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய தினத்துடைய ஆறாவது சிறப்பு சொல்றாங்க.
أمس مضى واليوم ذا سيرحل، وذاك يوم قد أتانا يقبل، وهذه السنون يطويها الفنا في لحظة نموت لا نبقى هنا.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சியாமு யௌமி அரஃபா ஐ யஹ்தஸிபு இன்தல்லாஹி ஐ யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பது இருக்கிறா இல்லையா, இது ரெண்டு வருஷத்துடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக சொன்னார்கள்.
فهل ترى الأمس الذي قد انقضى كأنه خيال طيف أومضى؟
ரெண்டு வருஷத்துடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக. கண்ணியமானவர்களே, எந்த ஒரு நாளிலும் இந்த சிறப்பு கிடையாது. ரெண்டு வருஷத்துடைய பாவத்தை அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு வைக்கிறதால் அல்லாஹ் ஏற்பாடு மன்னிக்கிறான் என்பதாக.
أجسادنا نحو القبور تدفع، ونحن في لهو الحياة نرتع.
கண்ணியமானவர்களே, அடுத்ததாக ஏழாவது சிறப்பு என்ன தெரியுமா? அரஃபாவுடைய தினத்துக்கு அரஃபாவுடைய நாள் வந்தால் நபி அவர்கள் சொன்னார்கள், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற துஆவை அதிகமாக ஓதுங்க சொன்னாங்க.
فالموت يأتي بغتة فلا نعي متى يقال ذا الفقيد قد نعي. انظر إلى أهل القرون الماضية فهل ترى لهم هنا من باقية؟
அதிகமாக அல்லாஹ்வை புகழுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அதிகமாக அல்லாஹ்வை புகழுங்க சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபாவுடைய தினம் வந்தால் அதிகமாக தக்பீர் சொல்லுங்க. எனவே கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய தினமும் ஒரு பெருநாளுடைய தினமாக கருதப்படுகிறது. அதனால் தான் அரஃபாவுடைய தினத்திலிருந்து தக்பீரை ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீரை அதிகமாக சொல்லுங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, எட்டாவது சிறப்பு என்ன தெரியுமா? அரஃபாவுடைய தினத்துக்கு எட்டாவது சிறப்பு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் யௌமின் அக்ஸரு ஐயாதிகல்லாஹு அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க அதிகமான மக்களை அல்லாஹ் அரஃபாவுடைய தினத்தில் வெளியெடுத்து சுவர்க்கத்துக்கு அல்லாஹ் அனுப்புகிறான் என்பதாக. ஆக அதிகமான மக்கள் நரகத்திலிருந்து அரஃபாவுடைய தினத்தில் அவர்கள் விடுதலை பெற்று சுவர்க்கத்துக்கு போரா போகின்றார்கள் என்பதாக. எனவே கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய தினத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம அத்கனா மினன் நார், அல்லாஹும்ம அத்க ரிகாபனா மினன் நார், இந்த துஆக்கள் அதிகமாக கேளுங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒன்பதாவது சிறப்பு கண்ணியமானவர்களே, அரஃபாவுடைய தினத்துக்கு ஒன்பதாவது சிறப்பு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யௌமு அரஃபா வ யௌமுன் நஹ்ரி ஐதுனா அஹ்லுல் இஸ்லாம். அரஃபாவுடைய தினமும் அதற்கு மறுநாள் யௌமுன் நஹர், அதாவது குர்பான் கொடுக்கக்கூடிய தினமும் கண்ணியமானவர்களே எங்களோட உம்மத்துடைய இஸ்லாமிய முஸ்லிம்களுடைய பெருநாளுடைய தினம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.